ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
இஸ்லாத்தில் பூனைகள் பற்றி அறிந்து கொள்வோம். இஸ்லாத்தில் பூனை வளர்க்க அனுமதி உண்டு. பூனை என்பது அசுத்தமான பிராணி அல்ல, அவைகள் சுத்தமான பிராணியே. பூனை உட்கார்ந்த இடத்தில் நாம் தொழலாம், அந்த இடம் சுத்தமானதே. பூனை இயல்பாகவே மனிதர்களை சுற்றி வரக்கூடியது ஒன்றே. பூனைகளை வெறுத்து ஒதுக்காதீர்கள். பூனைகளை வெறுக்கக்கூடாது. பூனைகளை வெறுக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு தடை விதித்துள்ளார்கள். நான் ஜாபிர் ரலி அவர்களிடம் நாய் மற்றும் பூனை விற்ற காசை பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாற்றை கண்டித்தார்கள் என விடையளித்தார்கள். நூல் சஹீஹ் முஸ்லிம் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு. அன்பளிப்பாக அல்லது இலவசமாக வந்தால் நாம் அதை வாங்கிக் கொள்ளலாம். பூனைகள் அசுத்தமானவை அல்ல. காஃப் ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபு கதாதா ரலி அவர்கள் ஒழு செய்வதற்காக நான் தண்ணீர் எடுத்து வைத்தேன். உடனே ஒரு பூனை வந்து அதை குடிக்க ஆரம்பித்தது. பூனை குடிப்பதற்கு ஏற்றவாறு அவர் பாத்திரத்தை சாய்த்தார். என் சகோதரர் மகளே, இதில் ஆச்சரியப்படுகிறாயா என்று கேட்டார். நான் ஆம் என்றேன். இவை அசுத்தமானவை அல்ல, இவை உங்களை சுற்றி வரக்கூடியவையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக குறிப்பிட்டார். நூல் திர்மிதி. பூனைகளை கொடுமைப்படுத்தினால் பலர் இன்றும் கூட பூனைகளை துன்புறுத்துவது, பூனை குட்டி என்றால் அதை தாயை விட்டு குட்டிகளை பிரிப்பது போன்ற கொடுமைகளை செய்கின்றார்கள். பூனையை கொடுமைப்படுத்திய ஒரு பெண்ணிற்கு பிரதிபலன். முன் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணொருத்தி ஒரு பூனையின் காரணமாக வேதனைப்படுத்தப்பட்டாள். பூனையை அது பசியால் துடித்து சாகும் வரை அவள் அடைத்து வைத்திருந்தாள். அதன் காரணத்தால் அவள் நரகத்தில் புகுந்தாள். அப்போது அல்லாஹுவே மிக அறிந்தவன், நீ அதை கட்டி வைத்து அதற்கு தீனி போடவும் இல்லை, தண்ணீர் தரவும் இல்லை, அது பூமியிலுள்ள புழு பூச்சிகளை தின்று பிழைத்து கொள்ளட்டும் என்று அதை அவிழ்த்தும் விடவில்லை என்று அல்லாஹ் கூறினான். நூல் சஹீஹ் புகாரி இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து. அபு ஹுரைரா ரலி மிக பிரபலமான மற்றும் அதிகம் ஹதீஸ் அறிவித்த சஹாபி அபு ஹுரைரா ரலி அவர்கள். அபு ஹுரைரா ரலி அவர்கள் எப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருப்பார்கள். அதே சமயத்தில் அபு ஹுரைரா ரலி அவர்களிடம் இருக்கும் ஒரு பையில் எப்பொழுதும் ஒரு குட்டி ஆண் பூனை வைத்திருப்பார்கள். அந்த பூனை அவர்களை விட்டும் எங்கும் செல்லாது. சென்றாலும் மீண்டும் அவர்களிடமே வந்துவிடும். அந்த பூனையிடம் மிகுந்த பாசம் வைத்திருந்தார்கள். அதற்கு தேவையான உணவும் தண்ணீரும் எப்பொழுதும் வழங்குவார்கள்.
அபு ஹுரைரா ரலி அவர்களிடம் குட்டி பூனை எப்பொழுதும் இருப்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூனைகளின் தந்தை என பொருள் வரும்படி அபு ஹுரைரா என்று அழைத்தார்கள். அவர்களின் அந்த பெயரே கியாமத் நாள் வரை நிலைத்துவிட்டது. அரபியில் ஹிர்ரா என்றால் ஆண் பூனை என்று பெயர், ஹுரைரா என்றால் குட்டி ஆண் பூனை என்று அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.